பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மிக தீர்மானமான வெற்றியை பதிவு செய்திருக்கிறது. மகாகட்பந்தன் கூட்டணியை முழுமையாக பின்தள்ளிய NDA மொத்தம் 202 இடங்களை கைப்பற்றியிருக்கிறது. இதில் பாஜக 89 இடங்களையும் JDU 85 இடங்களையும் பெற்றிருக்கிறது. 2025 தேர்தலில் பாஜக பெற்ற எண்ணிக்கை கட்சியின் முந்தைய செயல்பாடுகளை விட மிகவும் உயர்வானதாக காணப்படுகிறது. 90% துல்லிய விகிதத்தை கடந்த ஸ்ட்ரைக் ரேட் பெறப்பட்டிருப்பது எந்த அளவுக்கு வியக்கத்தக்க சாதனை என குறிப்பிடப்படுகிறது. தேர்தல் முடிவுகள் வெளியானதும் amitshah பீகார் மக்களுக்கு சமூக வலைதளங்களில் நன்றி தெரிவித்திருக்கிறார். இந்த தேர்தலின் வெற்றியை முன்கூட்டியே கணித்தவராகவும் amitshah திகழ்கிறார். தேர்தலுக்கு சில தினங்கள் முன்னர் செய்தி தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியிலும் அவர் NDA 160க்கும் அதிகமான இடங்களை பெற்று ஆட்சியை அமைக்கும் என தன்னம்பிக்கையுடன் கூறியிருந்தார். இறுதிக்கட்ட வாக்குப்பதிவுக்கு முன்னர் நடந்த தேர்தல் பேரணியிலும் நவம்பர் 14ஆம் தேதி RJD மற்றும் காங்கிரஸ் குடும்பங்களுக்கு கடும் அரசியல் பின்னடைவை ஏற்படுத்தும் நாள் பீகார் மக்களுக்கு புதிய தீபாவளியாக இருக்கும் என்று அவர் உரையாற்றியிருந்தது. இந்த இரண்டு கணிப்பும் முழுமையாக உண்மையானது. தேர்தல் முடிவுகள் வெளிவந்த போது தெளிவானது. தரைக்கட்ட திட்டமிடல், அமைப்பு ஒருங்கிணைப்பு, பூத் நிலை வரையிலான செயற்பாடுகள் ஆகிய அனைத்தையும் நுணுக்கமாக கணித்தவர் amitshah தான். வாக்குப்பதிவுக்கு 5 மாதங்களுக்கு முன்பே கூட்டணி கட்சி தலைவர்களுடன் பல்வேறு சுற்று ஆலோசனைகளில் ஈடுபட்டு அமைப்பு ஒருமைப்பாட்டை உறுதிப்படுத்தினார். தேர்தல் பிரச்சாரத்தின் போது மட்டும் 35 பொதுக்கூட்டங்களையும் ஒரு பெரிய ரோட் ஷோவையும் நடத்தி மொத்தம் 46 தேர்தல் நிகழ்வுகளில் பங்கேற்றார். பூத் நிலை பணியாளர்களுடன் நேரடி தொடர்பு கொண்டு செயல்படுவது வெற்றிகரமான முக்கிய அடிப்படை என அவர் தொடர்ந்து வலியுறுத்தினார். இந்த ஒருங்கிணைந்த மற்றும் ஒழுங்குமுறையான அணுகுமுறை NDAவின் தரைக்கட்ட வலிமையை மேலும் பலப்படுத்தியது. தேர்தல் காலத்தில் கட்சிக்குள் எழுந்திருந்த அதிருப்தி மற்றும் கிளர்ச்சி நிலைகளையும் amitshah நேரடியாக கையாண்டார். பாட்னாவில் 3 நாள் தங்கியிருந்த அவர் கட்சிக்கு எதிராக செயல்பட்டிருந்த சுமார் 100க்கும் மேற்பட்ட கிளர்ச்சியாளர்களை ஒவ்வொருவராக நேரில் சந்தித்து சமாதானப்படுத்தினார். இந்த தலையீடு பல முக்கிய தொகுதிகளில் NDAவிற்கு இருந்த அச்சுறுத்தலை குறைத்து வெற்றியை உறுதி செய்யும் வகையில் முக்கிய பங்காற்றியது. சமூக அடுக்குகளுக்கு இடையிலான வாக்கு ஒருங்கிணைப்பிலும் amitshah தீவிர கவனம் செலுத்தினார். தொடர்ந்து 40 நாட்கள் EBC வாக்காளர்களை ஒருங்கிணைக்கும் பணிகளில் ஈடுபட்டார். மகாதலித், பாசி, பாஸ்வான் சமூக வாக்காளர்கள் LJP மற்றும் உள்ளூர் வேட்பாளர்களின் மூலம் NDAவிற்கு மீண்டும் இணைக்கப்பட்டார். கோயிரி, குர்மி சமூகங்களில் JDU பாஜக கூட்டாக நடத்திய பிரச்சாரம் NDA அடிப்படை வாக்குகளை மேலும் உறுதிப்படுத்தியது. மேல்சாதி வாக்காளர்களிடையே நடைபெற்ற கூட்டங்கள் மற்றும் தகவல் பரவல் மூலம் பாஜக ஆதரவு வலுப்பெற்றது. பெண்கள் மற்றும் முஸ்லிம் சமூகங்களில் நலத்திட்டங்களையும் பாதுகாப்பு சார்ந்த தகவல்களையும் மையமாக கொண்ட அரசியல் செய்தி பரப்பப்பட்டதன் மூலம் எதிரணியின் மரபு வழி வாக்கு அடித்தளம் பல இடங்களில் தளர்ந்தது. தேர்தல் பிரச்சாரங்களில் amitshah இரண்டு திசையான அரசியல் நரேட்டிவை முன்வைத்தார். வளர்ச்சி திட்டங்களின் விரிவான பட்டியலிலும் எதிரணியின் குடும்ப அரசியல் மற்றும் நிர்வாக குறைபாடுகளையும் முன்வைத்த கூர்மையான விமர்சனமும், ரயில், சாலை, தொழில், வெள்ளக்கட்டுப்பாடு, மருத்துவ மையங்கள் உள்ளிட்ட திட்டங்களை ஒரே வளர்ச்சி தொகுப்பாக எடுத்துரைத்தார். எதிரணியின் ஜங்கிள் ராஜ், குடும்ப அரசியல், ஊழல், வேலைவாய்ப்பு தோல்வி ஆகிய குற்றச்சாட்டுகளை வலுவான ஆதாரங்களுடன் எதிர்த்தார். மேலும் மகளிர், மோடி, மந்திர் என்ற ட்ரிபிள் எம் முறையை வெளிப்படுத்தி பெண்களையும் நேரடியாக சென்றடையும் பிரச்சாரம் மிக முக்கியம் என கூறினார். பீகார் தேர்தலில் NDA பெற்ற மிகப்பெரிய வெற்றியும் அதற்கு முன்னர் ஹரியானா மற்றும் மகாராஷ்டிரா தேர்தல்களிலும் amitshah வகித்த மேலாண்மை பங்கு அவரை மீண்டும் இந்த தருணத்தின் மனிதர் என உயர்த்தியுள்ளது. பிரச்சார பணிகளில் மட்டுமல்லாமல் எதிரணியின் நரேட்டிவை முறியடிக்கும் ஆராய்ச்சி, கூட்டணி கட்சிகளின் ஒத்துழைப்பு, தரைக்கட்ட தந்திரங்கள் ஆகிய அனைத்திலும் amitshah ஒருங்கிணைந்து பங்காற்றினார். ஒவ்வொரு கட்டத்திலும் அவர் செய்த துல்லியமான தலையீடுகள் NDAவின் நிலையை உறுதிப்படுத்தி வெற்றியை உறுதி செய்தன.